என்னுடைய சொந்த பணத்தையே கொடுப்பேன். 9 மாதங்களை விண்வெளியில் கழித்த சுனிதா வில்லியம்ஸ்க்கும் புட்ச் வில்மோருக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கொடுத்த வாக்குறுதிதான் இது. அதிபர் ட்ரம்ப் சொன்னது எவ்வளவு கோடி பார்க்கலாம் இந்த வீடியோவில். கடந்த 9 மாதங்களாக விண்வெளியில் சிக்கி தவித்த சுனிதா மற்றும் புட்ச் வில்மோரும் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு பத்திரமாக பூமிக்கு அழைத்து வரப்பட்டனர். ஒரு வார பயணமாக விண்வெளிக்கு சென்ற இருவரின் பயணமும் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் 9 மாதங்களாக மாறிப்போனது. இதனால் அவர்கள் திட்டமிட்டு சென்ற நாட்களை விட கூடுதல் நாட்கள் விண்வெளியில் தங்க வேண்டிய சூழல் உருவானது. பின்னர் அங்கேயே தங்கிய சுனிதாவும் புட்ச் வில்மோரும் பணிகளை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில்தான் இருவரும் எவ்வளவு ஊதியம் வழங்கப்படும் என்ற தகவல்கள் வெளியானது. அமெரிக்க பெடரல் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் சம்பள பட்டியலில் இருவரும் உள்ளதால் சுனிதாவுக்கும் வில்மோருக்கும் ஆண்டுக்கு 1.25 லட்சம் முதல் 1.62 லட்சம் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என கூறப்படுகிறது. இந்திய மதிப்பில் 1 கோடி முதல் 1.40 கோடி என கூறப்படுகிறது. இந்த தொகை நமக்கு பெரிய தொகை போல தெரிந்தாலும் அமெரிக்க மதிப்பில் இது குறைவுதான் என கூறப்படுகிறது. இப்படியான சூழலில் நேற்று வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது விண்வெளியில் 9 மாதங்களாக தங்கி பணியாற்றி வந்த சுனிதா மற்றும் வில்மோருக்கு கூடுதல் ஊதியம் வழங்கப்படுமா என கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த ட்ரம்ப், அவர்களுக்கு இவ்வளவு குறைவாக தான் ஊதியம் வழங்கப்படுகிறதா? தனக்கு இது தெரியாது என்றும், இருவருக்கும் கூடுதல் ஊதியம் தர வேண்டியிருந்தால் அதனை என்னுடைய சொந்த பணத்திலிருந்து கொடுப்பேன் என்றார். அது மட்டுமின்றி இருவரையும் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு பத்திரமாக பூமிக்கு அழைத்து வந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் எலன் மஸ்கிற்கு நன்றி தெரிவித்தார் டொனால்டு ட்ரம்ப்.